உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நான் பேசப்போவது நம் இந்திய வரலாற்றில் கல்வி, சமத்துவம், மனித உரிமை ஆகியவற்றுக்காக தனது முழு வாழ்க்கையுமே அர்ப்பணித்த மகத்தான தலைவரை பற்றி. இவ்வளவு பெருமைகளுக்குரிய முனைவர் அம்பேத்கர் அவர்களை பற்றி தான் பேசப்போகிறோம். அம்பேத்கர் அவர்கள் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தார். வாழ்க்கையில் நிறைய அவமானங்களையும் சாதி வேறுபாட்டையும் வறுமையையும் எதிர்கொண்டார். ஆனால் போராடாமல் சரணடைந்து விடவில்லை. கல்விதான் சுதந்திரத்தின் ஆயுதம் என்ற நம்பிக்கையுடன் உலகின் பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்து சட்டம், அரசியல், அறிவியல் போன்ற பல துறைகளில் முனைவர் பட்டம் பெற்றார். தீண்டாமை எனும் கொடுமைக்கு ஆளாகி இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்ற பெருமையை பெற்றார். இவை அனைத்திற்கும் காரணம் அவர் கற்ற கல்வியும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான். அனைத்து மனிதர்களும் சமம், சம உரிமை, சுதந்திரம், மதச்சார்பின்மை, பெண்களுக்கு சம உரிமை இவற்றை அரசியலமைப்பில் சேர்த்த மாமனிதர்தான் அம்பேத்கர். அவர் சொன்ன ஒரு வரி இன்று கோடி மக்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் கல்வி, ஒழுக்கம், ஒற்றுமை இந்த மூன்றையும் பிடித்து வாழுங்கள் என்றார். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமை வழங்குவதற்காக அவர் மேற்கொண்ட போராட்டம் ஒருபோதும் மறக்க முடியாதது. அவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் செய்து சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக வேலை செய்தார். 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் நாள் அவரை இழந்தோம். ஆனால் அவர் கொடுத்த சமத்துவ சிந்தனை, சமூக நீதிக்கான குரல், மனிதத்துவத்தின் ஒளி என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். இன்றும் நம்மிடம் ஒரு கேள்வி: அம்பேத்கர் வழங்கிய சமத்துவத்தையும் மனிதத்துவத்தையும் நாம் நடைமுறையில் கொண்டு செல்கிறோமா? இனியேனும் அவர் சொல்வதை நடைமுறைப்படுத்துவோம். அம்பேத்கர் சொன்னது போல முயற்சி செய், போராடு, வெற்றியடையும் வரை நின்று விடாதே. தமிழர் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க. நன்றி, வணக்கம்.